நாலே நாலு சிம்பிளான பொருளை வச்சு எப்படி வந்து நேச்சுரலான ஹெர்பல் பவுடர் ஷாம்பு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மந்த்துக்கு அப்படியே வந்து இருக்கும். நான் வந்து இது வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண மாட்டேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிப்பேன். குளிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எவ்வளோ நமக்கு தேவையோ அதை வந்து பவுலில் ஊற்றி லைட்டாக ஹாட் வாட்டர் ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது டக்குன்னு எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரியான ஷாம்பு கன்சிஸ்டன்சிலே நமக்கு கிடைக்கும். ஸோ இதை நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து வீடியோ கண்டினியூ பாருங்க, நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நான் வந்துட்டு 21+ இன்க்ரீடியன்ட் வச்சுட்டு ஷியக்கா பவுடர் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பல மாதமாக பல வருஷமாக நான் அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை பற்றின இதுவும் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதனோட கண்டினியூஷனும் வந்து இந்த வீடியோ இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த கரண்ட் வீடியோவில் கண்டினியூஷனாக வந்து வரும். அதையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு